துள்ளாத மனமும் துள்ளும், குழந்தை தீபாவளி படம் எல்லாம் பார்த்தோம். எப்படி டக்குன்னு காமெடிக்கு மாறினாலும் ஷாக்காக இருக்கும். ஒரு சீரியஸாக ஒரு சென்டிமெண்ட்டாக பண்ண ஒரு இயக்குனர் டோட்டலாக அப்படியே ஃபுல் ஃபுல் காமெடி. சில காமெடி எடுப்பாங்க, நம்ம சிரிப்பு வராது. ஆனால் இவர் படம் தான் காமெடி எல்லா சீனும் சிரிக்கிற மாதிரி இருக்கும். அது வேலையில் வந்துட்ட வெள்ளைக்கார படத்துலலாம் காலையில் ஆறு மணி கோழி கொக்கர் கோழி கூவிச்சு, அதை கேட்டாலே போதும். அந்த சீனை பார்த்தாலே நமக்கு எவ்வளவு நமக்குள்ள ஒரு துக்கம் இருந்தாலும் துயரம் இருந்தாலும் அந்த சீனை பார்த்தாலே டோட்டலாக. எல்லாருக்கும் வணக்கம். எழில் சாரோட துள்ளாத மனமும் துள்ளும் படம் இப்போ இருபத்தஞ்சு வருஷம். அவர் வந்து சொன்னார் இருபத்தஞ்சு வருஷம்ட்டு ஷாக்காகி போயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரம் வருஷம் ஓடி போச்சான்ட்டு. நம்ம ஏன் கணக்கு பார்த்து திருப்பாச்சு, நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்துருமோ அப்படின்ட்டு ஒரு பயமா இருக்கு. வருஷத்துக்கு வந்து இவ்வளோ சீக்கிரம் இருபத்தஞ்சு வருஷம் வந்து நம்ம வயசானவங்களை காட்டிடும்ல. நான் எழில் சாரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே இளமையான அளவு. அப்போ எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இளமையோட இருக்காரு. துள்ளாத மனமும் துள்ளும் படம் ரிலீஸ் ஆகும்போது அப்போ நான் உதவி இயக்குனர். உதவி இயக்குனர் இருக்கும்போது தெரியும் பொருளாதார ரீதியாக எவ்வளோ கஷ்டப்படுவோம்ட்டு. ஒரு படம் பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தெருவில் டிக்கெட் எடுத்து அதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி கஷ்டப்பட்டு ஒரு படத்தை ஒரு தடவை பார்க்குறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். ஆனால் துள்ளாத மனமும் துள்ளும் தான் அந்த கஷ்டத்துலேயும் நான் ரெண்டு தடவை பார்த்தேன் படத்தை. அவ்வளோ ஒரு ஒரு screen play, sentiment, songs, last climax, ஒரு படத்துக்கு எப்படி திரைக்கதை இருக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரண படம் தான் துள்ளாத மனமும் துள்ளும். குழந்தை தீபாவளி படம் எல்லாம் பார்த்தோம். எப்படி டக்குன்னு காமெடிக்கு மாறினாலும் ஷாக்காக இருக்கும். ஒரு சீரியஸாக ஒரு சென்டிமெண்ட்டாக பண்ண ஒரு இயக்குனர் டோட்டலாக அப்படியே ஃபுல் ஃபுல் காமெடி. சில காமெடி எடுப்பாங்க, நம்ம சிரிப்பு வராது. ஆனால் இவர் படம் தான் காமெடி எல்லா சீனும் சிரிக்கிற மாதிரி இருக்கும். அது வேலையில் வந்துட்ட வெள்ளைக்கார படத்துலலாம் காலையில் ஆறு மணி கோழி கொக்கர் கோழி கூவிச்சு, அது கேட்டாலே போதும். அந்த சீனை பார்த்தாலே நமக்கு எவ்வளவு நமக்குள்ள ஒரு துக்கம் இருந்தாலும் துயரம் இருந்தாலும் அந்த சீனை பார்த்தாலே டோட்டலாக ஓடிப்போம். எனக்கு தெரிஞ்ச இயக்குநரில் காமெடி படம் பண்ணி மக்களை சிரிக்க வைக்கிறது மிகப்பெரிய கலை. அது மிகப்பெரிய திறமை வேணும். அளவு வச்சிடலாம், அந்த மாதிரி திருவிழா படம் நம்ம பயமுறுத்திடலாம். ஆனால் மனுஷனை சிரிக்க வைக்கிறதுக்கு அதுதான் பெரிய விஷயம். ஆனால் எழில் சார் வந்து அதில் இந்த காமெடி காமெடி கிங்னு சொல்லுவாங்க, அவர் போயிட்டு இருக்காரு. அவருடைய வா- என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னொன்று, இப்போ கே எஸ் ரவிக்குமார் சொன்னார், சூப்பர் குட். எனக்கு அதான் தாய் வீடு. அங்கேருந்து தான் நாங்கள் திருப்பாச்சி, அங்கேருந்து நாம படம் பண்ணது. அதே ச- தாய் வீட்டிலேருந்து தான் எழில் சார் வந்திருக்காரு. அதனால் ஏதோ ஒரு வகையில் அவரோட நான் டாப் ஆகி வந்துட்டு இருக்கேன். அது மாதிரி இயக்குனர் சங்கத்துலையும் சரி, எனக்கு கூட அவர் தான் பொருளாளராக இருந்தார். என்ன ஒரு நம்பிக்கை நமக்கு சரி கேப் போச்சுல, முன்னாள் பொருளாளர் இன்னைக்கு பிஸியாக இருக்காரு, அதே மாதிரி நாளைக்கு நம்மளும் பிஸியாக இருக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இந்த மேடை கொடுத்துருக்கு. எழில் சார் தொடர்ந்து இந்த மாதிரி வெற்றி படங்கள் கொடுத்து மக்களை மகிழ்விக்கணும். அடுத்து துள்ளாத துள்ளும் ரிலீஸ் ஆகி ஐம்பதாவது வருடத்துக்கு அவர் இந்த மாதிரி பிஸியாக இருக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி சார்.